வாசலில் அமர்ந்து ரீனாவை கொஞ்சி கொண்டிருக்கும் போது வாசலில் ஆளரவம், கூடவே பெண்களின் கிசுகிசுப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் வனிதா வீடு பார், எத்தனை பெருசா பங்களா மாதிரி இருக்குன்னு. வர யோசிப்பாதான், ஆனா வந்தா 300-400 ரூபாய் அன்பளிப்பா கொடுப்பா, அதான் அழைக்கலான்னு வந்தேன் என்ற வார்த்தை கேட்டுக்கொண்டு இருந்தது. அட, இது சித்தி குரலாச்சே. வனிதா எழுவதற்காக ரீனாவை சோஃபாவில் கிடத்திய போது சித்தி மகள் சுந்தரியின் குரல் கூடவே ஒலித்தது. வனிதாக்கா வந்தா அவங்கள வளையல் போட விடுவீங்களாமா என்று அந்த குரல் பேசி கொண்டு இருந்தது. நல்ல கதை, எவ விடுவா? தத்து குழந்தையெல்லாம் குழந்தையாயிடுமா? வயிறு மலர்ந்தவங்க தான் என் மருமகளுக்கு வளையல் போடணும். வனிதாவை ஏதாச்சும் சொல்லி தட்டி கழிச்சிடுவேன் என்று அந்த வார்த்தை என் காதுக்குள் விழுந்து கொண்டே இருந்தது. வனிதாவுக்கு திக்கென்றது. பஸ்ஸர் ஒலித்தது. முக கலக்கத்தை மறைக்க வலிந்த புன்னகையை மலர விட்டபடி கிரில் கேட்டை திறந்து ஒதுக்கினாள் வனிதா. வாங்க சித்தி, வா சுந்தரி என்று சொன்னாள். இதுதான் ரீனாவா? கேள்விப்பட்டோம் என்று சொன்னார்கள். ஆமாங்க சித்தி, 8 மாசம் ஆச்சு, யாருக்கும் சொல்லலை என்று இவள் பதிலும் சொன்னாள். நீ சொல்லாட்டி தெரியாமலா போகும்? நீ தத்தெடுத்த 2ஆம் நாளே நம்ம சொந்த பந்தம் எல்லோருக்கும் தெரிஞ்சிடுச்சு. இப்பெல்லாம் மொபைல் போன்லேயே பறக்குது நியூஸு என்று அவள் சொன்னாள். புன்னகைத்தபடி இருவருக்கும் குளிர்பானம் கொடுத்தாள் வனிதா என்று தான் சொல்ல வேண்டும். என் மருமக சித்ராவுக்கு நாளைக்கு வளகாப்பு, சாயந்தரம் 4 மணிக்கு உன்னை அழைக்கிறதுக்காக வந்தேன், தவறாம வந்துரு என்ன என்றாள் சித்தி இவளிடம். கண்டிப்பா வர்றேன் சித்தி என்று இவள் அதற்கு பதிலும் கொடுத்தாள். சரி வனிதா, நாங்க கிளம்புறோம், இன்னும் 4 வீட்டுக்கு சொல்லணும். சித்தி வீட்டு வாசலில் வனிதாவின் கார் வந்து நின்றது. உள்ளே எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து நக்கலாக சிரித்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ரீனாவை இடுப்பில் சுமந்தபடி வனிதா உள்ளே நுழைந்தாள். என்ன தைரியத்துல வர்றா? ஒரு அநாத குழந்தைய தூக்கிக்கிட்டு யாரோ யாரிடமோ முணுமுணுத்தது வனிதாவுக்கு கேட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வா வனிதா, உன் குழந்தையா? எப்ப பிறந்துச்சு? சொல்லவே இல்லையே என்று தெரியாதது போல கேலி தொனிக்க கேட்டது. ஓர் அழுகிய மனம் என்று தான் சொல்ல வேண்டும். வனிதாக்கா, உங்க வளைகாப்புக்கு எப்ப நடந்துச்சு? எனக்கு சொல்லாம ஃபங்க்ஷனை நடத்திட்டீங்களோ? இது அடுத்தது என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தை பிறந்த பிறகும் அப்படியே கன்னி பொன்னாட்டம் சிக்குன்னு இருக்கிய வனிதா, இது மற்றொரு திரிந்த மனம் என்று தான் சொல்ல வேண்டும்.
தெரிந்தும் தன்னை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காக தெரியாதது போல இவர்கள் வீசும் கணைகளுக்கு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்து பெண்கள் மத்தியில் போய் அமர்ந்தாள் வனிதா என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் ஸ்வீட்டும் குளிர்பானமும் வழங்கிய பின்பு நிகழ்ச்சி ஆரம்பமானது. முதல்ல நாத்தனாருங்கிற முறையில என் மகள் சுந்தரி வளையல் போடுவா, அப்புறம் நான், அதுக்கப்புறம் சம்மதி அம்மா. அவங்க போட்டு முடிச்சதும் நான் கூப்பிட கூப்பிட மற்றவங்க என்ன என்று பொதுவாக சொல்லிவிட்டு, சுந்தரி நீ ஆரம்பி என்றாள் சித்தி. முக்கிய மூவரும் வளையல் அணிவித்ததும் நீங்க வாங்க நீங்க வாங்க என்று ஒவ்வொருத்தராக அழைத்தாள் சித்தி என்று தான் சொல்ல வேண்டும். ஆயிற்று. ஏறத்தாழ எல்லோருமே வளையல் அணிவித்து விட்டார்கள். இனி வனிதா ஒருத்தி மட்டும்தான் பாக்கி. ஆனால் வனிதாவை சித்தி ஏறிட்டு கூட பார்க்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆரத்தி தட்டை ரெடி பண்ணுங்க என்று நிகழ்ச்சியை முடிப்பதற்கு அறிகுறியாக சித்தி குரல் கொடுத்ததுமே ரீனாவை தூக்கி கொண்டு அவசரமாக எழுந்தாள் வனிதா என்று தான் சொல்ல வேண்டும். அவள் வளையல் போடதான் எழுகிறாளோ என்று பயந்த சித்தி பதைபதைப்புடன் தடுத்தாள் அவளை. உட்காரு வனிதா உட்காரு, வளையல் எண்ணிக்க சரியா போச்சு, இதுக்கு மேல சாஸ்திரப்படி போடக்கூடாது என்று அவளும் சொன்னாள். தன் வழக்கமான புன்னகையை உதிர்த்த வனிதா, நான் வளையல் போட எழுந்திருக்கலைங்க சித்தி, அன்பளிப்பை கொடுத்துட்டு கிளம்பலாம்னு எழுந்திருச்சேன், வீட்டில் அவசர வேலை இருக்கு என்று அவள் பதில் கொடுத்தாள். சித்திக்கு முகத்தில் அடித்தாற் போல இருந்தது. சங்கடத்துடன் அவள் நெளிந்தாள். வனிதா விற்றென சித்தியின் மருமகளிடம் போய் 500 ரூபாய் கொண்ட கவரை கொடுத்தாள். பின்பு கூடியிருந்த உறவினர்களிடம், இதுதான் ரீனா, 8 மாசத்துக்கு முன்னால தத்தெடுத்தோம், யாருக்கும் நாங்க சொல்லலைனாலும் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொன்னாள் வனிதா. உடனே கேலி புன்னகையும் நக்கல் சிரிப்பும் அங்கே எழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது வயிறு அசலுக்கு மலரல, ஆனாலும் தத்தை தூக்கிக்கிட்டு மலர்ந்தாப்புல வளைகாப்புக்கு வந்துட்ட என்று ஒரு பெருசு நஞ்சை உமிழ்ந்ததும் எல்லோரும் வீடு அதிர சிரித்தார்கள். கேலி சிரிப்பை தன் புன்னகையால் அலட்சியம் செய்தபடி தொடர்ந்தாள் வனிதா என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தையை எல்லோருக்கும் காட்டிட்டு போகலாம்னு தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்தேன். ரீனாவை தத்தெடுத்திலிருந்து எங்களுக்கு அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுது. அவரோட கம்பெனியில அவரை மிக சிறந்த மார்க்கெட்டிங் மேனேஜர்னு பாராட்டி சம்பளத்தை 4 பங்கு உயர்த்தி கொடுத்துட்டாங்க. எனக்கும் எதிர்பாராத பதவி உயர்வு கிடைச்சி சம்பளம் இரட்டிப்பாயிருச்சு என்று அவள் பேசிக்கொண்டே போனாள். அது மட்டும் இல்லாம இந்த ஆபீஸ் பதவி உயர்வையெல்லாம் தாண்டின ரொம்ப ரொம்ப பெரிய பதவி உயர்வு ஒன்று எங்க ரீனாவோட அதிர்ஷ்டத்தால எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் தயக்கம் இல்லாம தாழ்வு மனப்பான்மை இல்லாம தலை நிமிர்ந்து வந்து போகும்படியா கடவுள் எனக்கு கிருபை புரிஞ்சிட்டார். எல்லாம் எங்க ரீனா வந்த வேலைதான். இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லோரும் வந்த மாதிரி இன்னும் 5 மாசத்துக்கு பிறகு நடக்க இருக்கும் என்னோட வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கும் வரணும் என்று பேசிக்கொண்டே போனாள். அவ்வளவுதான். அந்த வீடே வெக்கத்தில் ஆழ்ந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவசர அவசரமாக வனிதா வனிதா நீயும் சித்ராவுக்கு வளையல் போடு, இன்னும் எண்ணிக்கை பாக்கி இருக்கு என்று சித்தி ஓடி வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாரிங்க சித்தி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று வாசலை நோக்கி நடந்தாள் வனிதா. கதவருகே சென்றவள் திரும்பி உறவினர்களிடம் புன்னகையுடன் ஒன்றை சொன்னாள். என்னோட வளைகாப்புல எண்ணிக்கையை எல்லாம் நான் பார்க்க போறதே இல்லை. வந்தவங்க எல்லோருமே எனக்கு வளையல் போடலாம். அவங்களோட வயிறு மலர்ந்திருந்தாலும் சரி மலராட்டாலும் சரி, மனசு மலர்ந்திருந்தா போதும் என்று அவள் சொன்னாள் என்றாள்.